இன்றும் கூட தோழர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் தெளிவாக சொல்லுகின்றார்கள், எங்களுடைய வெற்றியானது தனி சிங்கள மக்களுடைய வெற்றியாக இருக்க முடியாது, அப்படி இருக்கவும் நாங்கள் விரும்பவில்லை. அது முழு இலங்கையருடைய வெற்றியாக இருக்க வேண்டும். உண்மையிலே சிங்கள மக்கள் வாக்களித்து தமிழ் மக்களோ முஸ்லீம் மக்களோ மலையக மக்களோ பெரும்பான்மையான வாக்குகள் அளிக்காவிட்டாலும் நாங்கள் அமைக்க போகின்ற அரசாங்கமானது முழு இலங்கையரும் ஒருங்கிணைத்த தமிழ் சிங்கள முஸ்லீம் மலையக மக்களும் ஒருங்கிணைத்த ஒரு அரசாங்கமாக தான் இருக்க போகின்றது என்பதை மிக தெளிவாக திட்டவட்டமாக எங்களுடைய கட்சி முன்வைத்து வருகின்றது. சமத்துவம் ஒரு பக்கமாக பேணப்படுகின்ற போது சில இலங்கை நாட்டிலே வாழுகின்ற சில குழுக்கள் சமூக மட்டத்திலே மிக பின்தள்ளப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். உதாரணமாக மலையக மக்கள், அதே போல் வடக்கிலே யுத்தத்திலே பாதிக்கப்பட்ட மக்கள், பெண்கள், வலது குறைந்தோர், மூன்றாம் பாலினம், இவர்களுக்கான ஒப்புரவு ஈக்குவிட்டி என்போம், அவர்களுக்கான ஒப்புரவு செயல் திட்டங்களூடாக அவர்களை சமத்துவத்தை நோக்கி கொண்டு செல்வது. ஆகவே வெறுமனே சமத்துவம் என்று மாத்திரம் சொல்லவில்லை. ஆகவே இந்த அடிப்படையிலே மலையக மக்களாக இருக்கலாம் அல்லது முஸ்லிம் மக்களாக இருக்கலாம் அல்லது வடகிழக்கு தமிழர்களாக இருக்கலாம், அவர்களுடைய தேசிய இனத்துவ பண்புகள் அல்லது அவர்களை ஒரு இனக்குழுவாக அல்லது மக்கள் சமூகமாக அங்கீகரிப்பதிலே தேசிய மக்கள் சக்திக்கு எந்தவித கருத்து வேறுபாடுகளோ அல்லது அதை பின்தள்ளுவதற்கான ஒரு எந்த நடவடிக்கையுமே அங்கு அப்படி ஒரு அவசியம் இல்லை. நீங்கள் மலையக கட்சிகளை எடுத்து பாருங்கள், வரலாற்று ரீதியாக அவர்கள் மலையக மக்களுக்கு என்ன உரிமைகளை இதுவரை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள்? தொடர்ந்து சலுகை ரீதியாக அமைச்சு பதவிக்கும் அமைச்சினுடைய கோஆர்டினேட்டர் பதவிக்கும் அமைச்சர்களுக்கான வாகன பதவிக்கும் அல்லது வெளிநாட்டு தூதுவர்களுக்காக தான் இந்த இதுவரை காலமும் அரசியல் செய்யப்பட்டிருக்கின்றது. அங்கு மக்களுடைய உரிமைகளை விட இவர்களுடைய சலுகைகளுக்காகத்தான் இன்று வரை அவர்கள் போராடி, அது போராட்டம் என்று சொல்ல முடியாது, இருந்து வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய இப்பொழுது நீங்கள் சம்பள பிரச்சனையை பாருங்கள், என்ன நாடகம் ஆடினார்கள் என்று கடைசி வரைக்கும் அதுக்கான ஒரு முடிவு கிடைக்கவில்லை. ஆகவே இந்த மாதிரி தான் மலையக கட்சிகள் இதுவரை காலத்திலும் தொடர்ந்து ஆட்சி செய்த, நீங்கள் சொன்னது போல் குடும்ப ஆட்சி இருந்திருக்கின்றது அல்லது வர்த்தகத்துறையினுடைய ஆட்சி இருக்கின்றது. அல்லது நீங்கள் உதாரணத்துக்கு பாருங்கள், மலையக கட்சிகள் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு மலையக அந்த அவர்களுடைய குறிப்பிட்ட ஒரு அந்த அமைச்சின் கீழ் வருகின்ற நிறுவனங்களுக்கு யாரை நியமிக்கின்றார்கள் என்று கொழும்பில் இருக்கின்ற வர்த்தகர்கள் தான் அதனுடைய தலைவர்களாக இருக்கின்றார்கள். மலையகத்திலே கற்றறிந்தவர்களுக்கு அங்கு முக்கியத்துவம் வழங்கப்படுவதில்லை. அல்லது அந்த கட்சியோடு யாராவது இருக்கின்றார்களோ அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு அந்த பதவிகளை வழங்குகின்றார்கள். ஆகவே இந்த மாதிரியான ஒரு பிற்போக்குத்தனமான அரசியல் மலையகத்திலே வேரூன்றி இருக்கின்றது. ஆகவே மலையக கட்சிகள் முதலாவது மலையக மக்களுடைய மாற்றத்துக்கு என்ன செய்தார்கள் என்று நாங்கள் விவாதம் செய்வோம். அதன் பின்பு மற்றவர்கள் என்ன செய்தார்கள் என்று கேட்போம். முதலிலே எங்கள் முதுகிலே இருக்கின்ற ஊத்தையை நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஆகவே இன்று மலையக இளைஞர்களும் மலையக மக்களும் மலையக கட்சிகளை தான் விமர்சிக்கின்றார்கள். அவர்கள் இப்பொழுது தூக்கி எறிவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அவர்கள் பிழையாக வழிநடத்தப்பட்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக அடுத்த தேர்தலில் அது உங்களுக்கு வெளிப்படும். ஆகவே இந்த பின்னணியில் ஆகவே நாங்கள் எவ்வாறான ஒரு போக்கிற்கு இன்று நாங்கள் செல்ல வேண்டியிருக்கின்றது என்பதை இன்றைய 2024ஆம் ஆண்டுகளிலிருந்து நாங்கள் சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஒரு மாற்று அரசியலுக்கு செல்ல வேண்டியிருக்கின்றது. அந்த மாற்று அரசியலை வெறுமனே சிங்கள மக்களோ சிங்கள இளைஞர்களோ அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. கடந்த காலங்களிலே செய்த தவறுகளிலிருந்து மாற்றத்தை நோக்கி நாங்கள் செல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றோம்.